Tamil Panchangam April 11, 2025. Panguni 28, வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் பகல் 3:10 வரை உத்திரம், பின்னர் ஹஸ்தம். திதி அதிகாலை 1 மணி வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:25 முதல் 5:13 வரை. ராகு காலம் பகல் 10:37 முதல் 12:09 வரை. யமகண்டம் மாலை 3:13 முதல் 4:45 வரை. குளிகை காலை 9:06 முதல் 10:38 வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம், சதயம், பங்குனி உத்திரம். நன்றி, வணக்கம்.